ஓம் முருகா மேட்ரிமோனி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா எஸ்தர். இவங்களுக்கு வயது வந்துட்டு 43 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா கிறிஸ்டியன் சமுதாயத்தில் ஆர்சியில் முக்குலத்தோர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக இவங்க வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவரை வந்துட்டு இழந்துட்டு இவங்க இப்போ 10 வருடமாக தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட பிறந்தவங்களும் யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, அடுக்குமாடி கட்டடம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்ல ஒரு சொத்து பத்தோடு தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தன வீட்டுக்கு ஒரே ஒரு பெண் வாரிசாக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இருந்துட்டாலும் கூட பரவாயில்ல, அவங்க கூட கடைசி வரைக்கும் வீட்டோடைய மாப்பிள்ளையாக வந்து இந்த தன்னை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளை வந்துட்டு பெங்களூரில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மணமகள் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அஃபீஷியலாக பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர் வந்துட்டு நிர்மலா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 34 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போ வேலைக்கெலாம் போகலை, வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வாழ்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. முறைப்படி டிவோர்ஸ்லாம் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னையும் தன்னுடைய குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை தேவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு வீடு வசதி எல்லாமே இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தேனி மாவட்டத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா பெண் வீட்டார் சைடு அவங்களே அஃபீஷியலாக தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.